வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 டிசம்பர் 2 செவ்வாய்க்கிழமை மாலை 5 மணி ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்றைக்கு காலையே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக செயலிழந்ததை நாம் அறிவித்திருந்தோம். அது இப்பொழுது சற்று தென்மேற்காக நகரும், யூடேன் போடும் என்று முன்கூட்டியே அறிவித்திருந்தபடி மதியத்தில் மாமல்லபுரத்திற்கு கிழக்கே 70 கிலோமீட்டர் தொலைவில் நீடித்துக் கொண்டிருந்தது. இப்பொழுது மரக்காணத்திற்கு கிழக்கே நேர் கிழக்கே 65 கிலோமீட்டர் தொலைவில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது தற்பொழுது செயலிழக்க தொடங்கி இருக்கிறது. ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக, அதாவது வெல் மார்க்டு லோ பிரஷராக இன்னும் சற்று நேரத்தில் இன்றைக்கு முன்னிரவுக்குள் செயலிழக்க போகிறது. இது ஒரு கரையை கடக்கும் போகும்பொழுது ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக ஒரு வெல் மார்க்டு லோ பிரஷராக தான் கரையை கடக்கும். கரையை கடக்கும் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மரக்காணத்திற்கும் புதுச்சேரிக்கும் இடைப்பட்ட பகுதி. இந்த பகுதியை அறிவிக்கிறேன் என்றால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அச்சம் கொள்ள வேண்டாம். காற்று எதுவுமே இருக்காது. ஏற்கனவே அது முற்றிலுமாக செயலிழந்து சாதாரண 25-30 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று தான் அதுல இருக்கு. மழையை தரக்கூடிய ஒரு நிகழ்வு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காற்றை சுழன்று மழை பொழிவை கொடுக்கும் ஒரு நிகழ்வு என்றுதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இது மரக்காணத்திற்கும் புதுச்சேரிக்கும் இடையே கரை கடந்தாலும் நேரடியாக அப்படியே திண்டிவனம் நோக்கி போய்விடாது. என்ன செய்யும்னா அதுவும் முட்டி மோதி செயலிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அது தெற்கு நோக்கி, ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தென்மேற்கு திசை நோக்கி திரும்பி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதன் உள்பகுதிகள் அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மற்றும் திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் கடலூர் இந்த மாவட்டங்கள் வழியாக தென்மேற்காக தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் நோக்கி பயணிக்கும். இருந்தாலும் இந்த நகர்வு 3 நாள் நடைபெறும். இந்த நிகழ்வு இன்றைக்கு நள்ளிரவு தான் கரையை கடக்க போகுது. சுமார் 63 கிலோமீட்டர் தொலைவில் அது இருந்தாலும் மிக மெல்ல நகர்ந்து நள்ளிரவு அதிகாலையில தான் கரையை கடக்க போகுது. கரையை கடப்பதற்கு முன் எந்தவித காற்றும் இருக்காது, கடக்கும் போதும் இருக்காது, மழை மட்டுமே இருக்கும். அதுவும் மரக்காணத்தில் கரை கடந்தால் மழை எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டத்தில் தான் அதிக மழை இருக்கும். ஏற்கனவே திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டத்தில் மழை பொழிந்து கொண்டே இருக்கு. குறிப்பாக இப்ப திருவள்ளூர் மாவட்டத்தில் அதாவது ஆந்திர எல்லையோரத்தில் நல்ல கனமழை பொழிந்து வருகிறது. ஊத்துக்கோட்டை மற்றும் திருவள்ளூர், தடா, ஆரம்பாக்கம், பழவேற்காடெல்லாம் கனமழை, எண்ணூர் மற்றும் கும்மிடிப்பூண்டி எல்லாம் கனமழை பொழிந்து வருகிறது. இது அப்படியே உள்ளே ஆந்திர, அது திருவள்ளூர் மாவட்டத்தோட திருவள்ளூர் மற்றும் திருத்தணி வரை கூட மழை பொழிவை கொடுக்கிறது. சென்னையிலும் விட்டு விட்டு மழை, அதே போல தெற்கே செங்கல்பட்டிலும் விட்டு விட்டு மழை இருக்கிறது. இப்போ அதாவது திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டத்தில் எப்படிப்பட்ட வானிலை முன்னெச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் நம்முடைய அறிவிப்பின்படி இது கரையை கடக்கும் பொழுது இப்பொழுது பெய்யக்கூடிய மழைப்பொழிவை விட சற்று கண்டிப்பாக கூடும். அதாவது இப்பொழுது பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை சற்று கனமழை, கனமழை என்று பெய்து கொண்டிருக்கிறது. இது கரையை கடக்கும் பொழுது திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டிலே மீண்டும் ஒரு ரெட் அலர்ட் கொடுக்கும் வகையில் கனமழை பொழிவை, மிக கனமழை பொழிவை, ஓரிரு இடங்களில் அதிக கனமழை பொழிவை இன்றைக்கு நள்ளிரவு, நாளை அதிகாலை, காலையில் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்றைக்கு காலை எப்படி ஒரு அச்சுறுத்தல் மழைப்பொழிவை கொடுத்ததோ அதே போல ஒரு மழை திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டத்தில் கொடுக்கும். இது மரக்காணத்திற்கும் புதுச்சேரிக்கும் இடையில் கடந்தாலும் ஆன்டி கிளாக் வைஸ் சுழன்று கொண்டு காற்று குவியும் இடம் அது திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு. நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை காலையில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது என்பதை ஒரு முன்னறிவிப்பாக வழங்குகிறேன். கண்டிப்பாக இந்த தகவல் அனைவருக்கும் சென்றடையும் என்று எதிர்பார்க்கிறேன். பெரிய பாதிக்கும் மழையெல்லாம் இல்லை, அச்சுறுத்தும் மழை, கனமழை, மிக கனமழை, ஓரிரு இடங்களில் அதிக கனமழை பொழிவு கூட இருக்கும். கடலோரம் திருவள்ளூர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, சென்னை மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தோட வடக்கு பகுதியாக இருக்கலாம் இங்கே. அதே போல இது கரை கடந்து அப்படியே தென்மேற்காக நகரும் பொழுது அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை தொடங்கிடும். இப்பவே டெல்டாவோட கரையோரம் கடலூர் மற்றும் மயிலாடுதுறை மற்றும் டெல்டாவோட நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்கள்ல மேகம் சூழ தொடங்கிட்டு ஏதோ கடுமையான புயல் கடலில் இருப்பது போலவே அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது கடும் மேகமூட்டத்தோட வானம். ஆகவே அரியலூர், பெரம்பலூர்லையும் இதே அச்சுறுத்தல் தான். கடலூர்ல கடும் அச்சுறுத்தல், புதுச்சேரி மற்றும் மரக்காணம் பகுதியில் கடுமையான அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டிருக்கும். மழை பொழிவும் தொடங்க போகிறது. இது கரை கடந்ததும் இன்றைக்கு மாலையே கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது தாமதம் அடைகிறது. கண்டிப்பா இன்றைக்கு நள்ளிரவு, நாளை அதிகாலையில் கரை கடக்கும் போது டெல்டாவிலே நாளை அதிகாலை மழை பொழிவை தொடக்கிவிடும், கொடுக்கும். நாளை காலையும் டெல்டாவில் மழை இருக்கும். நாளை பகல் முழுவதுமே விட்டு விட்டு மழை இருக்கும். டெல்டா மட்டுமல்ல, அனைத்து மாவட்டங்களுக்குமே நாளை மழை உறுதி. படிப்படியாக தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் இது பரவலாக மழைப்பொழிவை கொடுக்கும். இது மேற்கு நோக்கி மிக மெல்ல நகர்ந்தாலும் வரக்கூடிய 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி வரை இந்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்கும். இதனிடையே 6ஆம் தேதி ஒரு புதிய நிகழ்வு வட இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் வழியாக இந்த நிகழ்வோடு போய் இணையும் என்பதனால 6, 7, 8 தேதிகளிலே 6, 7 கண்டிப்பாக தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், இதுவரை மழை பெய்யாத மாவட்டங்கள், குறைவான மழை பெய்திருக்கக்கூடிய மழை எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் திருப்பூர் மற்றும் திண்டுக்கல், கரூர் மற்றும் கோயம்புத்தூர், ஈரோடு மற்றும் புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களுக்கெல்லாம் நான் 6, 7 தேதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். நாளையே நீங்கள் அதை உணர்வீர்கள். நல்ல மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் சற்று பரவலாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மழைப்பொழிவு தொடர்ச்சியாக விட்டு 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 இலங்கைக்கும் இந்த 6, 7 தேதியில் கொஞ்சம் அச்சுறுத்தலை கொடுக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அச்சப்பட வேண்டாம். ஏற்கனவே பெய்திருக்கக்கூடிய மழைப்பொழிவே உங்கள் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிற காரணத்தினால இது கண்டிப்பாக அச்ச உணர்வை ஏற்படுத்தும். ஆனால் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை தேவை. ஏன்னா நிலச்சரிவு போன்றவை ஏற்கனவே நடந்திருக்கிற காரணத்தினால 6, 7 பெய்யக்கூடிய மழை இலங்கைக்கு கொஞ்சம் அச்சுறுத்தலை கொடுத்தாலும் மீண்டும் ஒரு சிறு நிலச்சரிவை ஏற்படுத்தலாம். ஆகவே முன்னெச்சரிக்கை தேவை. ஆகவே மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழை ஜனவரி இறுதி வரையும் இலங்கைக்கு பிப்ரவரியிலையும் இருக்கும் என்பதனால தொடர்ந்து முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை தான் கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் அச்சமோ பீதியோ கொள்ள வேண்டாம். தமிழ்நாட்டிலே இந்த நிகழ்வு செயலிழந்து உள்ளே நகரத் தொடங்கியதுமே அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு தொடங்கிவிடும். கிழக்கு காற்று உள்ளே நுழையும். நல்ல மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். பிறகு படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கு தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கும். பல நாட்கள் டெல்டா தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் இருக்கும். இந்த கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு அப்பப்போ குளிர் வரும், அப்பப்போ மழை வரும். நிகழ்வு ஏறி வரும்பொழுது நன்றாக முன்னேறும் போது நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு அது தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக சென்னைக்கு காய விடாத மழை இருக்கும். நாளை மழைப்பொழிவு காலை கொடுத்தாலும் நாளை காலைக்கு பிறகு தீவிரம் குறைந்து நாங்கள் பகல் முழுவதுமே மழை இருந்து கொண்டிருக்கும். நாளை இரவும் மழை இருக்கும். அடுத்தடுத்த நாட்களிலே மழையும் லேசான மிதமான மழை ஒரு 2, 3, 5 சென்டிமீட்டருக்குள்ள சென்னைக்கு இருந்து கொண்டுதான் இருக்கும். சென்னைக்கும் 8ஆம் தேதி வரை மழை இருக்கு. குறைந்தபட்சம் 7ஆம் தேதி வரை இருக்கு. ஆக அனைத்து மாவட்டங்களும் கடலோர பகுதி 7ஆம் தேதி வரை இருக்கு. இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த 2 மாவட்டங்களுக்கு மட்டும் வரக்கூடிய 3 நாட்களுக்கு இருக்கும். அதற்கு பிறகு அந்த சேலத்துக்கு தெற்கே, ஈரோடுக்கு தெற்கே மற்றும் கடலூருக்கு கிழக்கே, கடலூர் கடலோரம் அதாவது கல்வராயன் மலைக்கு கிழக்கே, அதே போல வேலூர் மாவட்டத்துக்கு கிழக்கே மழை இருந்து கொண்டுதான் இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி மட்டும் ஒரு 3 நாள் கொடுத்துவிட்டு பிறகு ஒரு இடைவெளி கொடுத்தாலும் அடுத்த நிகழ்வு வந்து முன்னேறும் பொழுது கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு எட்டி மழைப்பொழிவை கொடுக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. கண்டிப்பாக இந்த மழைப்பொழிவு குறித்த விரிவான அறிக்கையை நாளை சமர்ப்பிக்கிறேன். இப்பொழுது இன்றைக்கு இந்த நிகழ்வு மரக்காணம் புதுச்சேரி இடையே கரையை கடக்க முற்படும் பொழுது கண்டிப்பாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டுக்கு இன்றைக்கு நள்ளிரவு பிறகு அதிகாலையில கன மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதிக கனமழை பொழிவும் தெரிகிறது என்பதையும், நாளையும் சென்னைக்கு மழை பொழிவு தொடரும் என்பதையும், டெல்டா உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு இரவு, நாளை அதிகாலை, காலை, நாளை பகல்ல எல்லாம் விட்டு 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 மழை அனைத்து மாவட்டங்களுக்கும் அப்படியே பரவலாகிவிடும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.